Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்ரம். அதில் நிர்குணமும் குணநிலையமும் தாமோதர குணமந்திர என்று 6வது ஸ்லோகத்தை ஆரம்பிக்கிறார் ஸ்ரீ ஆச்சாரியால். தாமோதர சப்தத்துக்கு முன்பே அர்த்தம் சொன்னேன். குணமந்திர என்றால் குணங்கள் யாவும் குடிக்கொண்டவனே என்று அர்த்தம். மந்திரம் என்றால் குடியிருக்கும் இடம். முக்கியமாக பகவான் அர்ச்சா ரூபத்தில் விக்கிரக வடிவில் குடிக்கொள்ளும் கோயிலை மந்திரம் என்கிறோம். வடக்கே மந்திர் மந்திர் என்று சொல்கிறார்கள். அனந்த கல்யாண குணங்களும் ஒரு கோயிலாக குடிக்கொண்டிருப்பவனே குணமந்திரன். குணம் என்பதற்கு கயிறு என்று ஒரு அர்த்தம். தாமோதர என்ற பெயரில் தாம என்பது கயிற்றை குறிப்பிடுவதால் இந்த ஸ்தோத்திரம் பூராவும் சொற்களையும் பொருளையும் இன்டர்லிங்க்டாக ஒன்றுக்கொன்று தொடர்புள்ளதாக பின்னிக்கொண்டு போயிருக்கும் ஆச்சாரியால் அடுத்ததாக குணமந்திர என்று போட்டிருப்பதாகவும் வைத்துக் கொள்ளலாம். குணமந்திரன் என்றால் அனந்த கல்யாண குணநிலையன். அத்வைத சாஸ்திரம் அரைக்குறையாக தெரிந்தவர்கள் நம் ஆச்சாரியால் இப்படி அனந்த கல்யாண குணநிலையனாக பகவானை சொல்லி ஸ்தோத்திரம் செய்யலாமா என்று கேட்கக்கூடும். ஏனென்றால் சங்கர பகவத்பாதால் முடிவாக ஸ்தாபித்த அத்வைத சித்தாந்தத்தின்படி பிரம்மம் அல்லது பரம்பொருள் என்பது நிர்குணமானதுதான். அதாவது அதற்கு எந்த குணமும் கிடையாது. அதுவேதான் ஜீவாத்மாவும். ஜீவாத்மாக்கு மனஸ் என்று ஒன்று இருக்கிற வரையில்தான் குணங்கள், காரியங்கள், நாம ரூபம், பெயர் வடிவம் எல்லாம் உண்டு. ஞான விசாரம் பண்ணி பண்ணி மனசை தொலைத்து விட்டால் அப்புறம் நிர்குணமான ஏக வஸ்துவான பிரம்மமாகவே ஜீவனும் ஆகிவிடுகிறான். அதுதான் மோட்சம். இப்படிப்பட்ட சித்தாந்தத்தை அவலம்பித்தவர், பிடிப்பாக கொண்டவர் பகவத் பாதால். ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார் போன்றவர்களே பிரம்மத்தை அனந்த கல்யாண குணம் கொண்ட ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்பவர்கள். அனந்த கல்யாண குணங்களை அனுபவித்து ஆனந்தப்பட்டு கொண்டிருப்பதுதான் அவர்களுடைய சித்தாந்தப்படி மோட்சம்.
அதாவது சங்கரர் நிர்குண பிரம்மத்தையும் மத்வ ராமானுஜர்கள் சகுண பிரம்மத்தையும் சொன்னவர்கள். இப்போது நம் விஷயத்துக்கு இவ்வளவு போதும். நிர்குண பிரம்மத்தையே சொன்ன பகவத்பாதால் குணமந்திர என்று கொண்டாடி சொல்லலாமா என்பது கேள்வி. சொல்லலாம் என்பது பதில். சங்கர ஆச்சாரிய பாஷ்யங்களை பார்த்தால் என்ன தெரிகிறது? முடிவிலே எல்லாம் நிர்குணமாகிறது தான் மோட்சம். அதுதான் ஜீவாத்மா பரமாத்மா இரண்டும் ஒன்றாகி விடுகிற ஸ்வஸ்வரூபம் என்றாலும் இவர்களிலே பரமாத்மாவானவர் மாயா சக்தியினால் ஜீவ ஜகத்துகளை உண்டு பண்ணி நடத்துகிற ஈஸ்வரனாக இருக்கிறார் என்றும் சொல்கிறார். இந்த ஈஸ்வரன் தான் சகுண பிரம்மம் என்பது. ஈஸ்வரனை வேறாக இருந்து உபாசித்து பெறுகிற ஆனந்தங்களையே ராமானுஜரும் மத்வரும் சொன்னார்கள். அந்த உபாசனையையும் ஆனந்தத்தையும் நம் சங்கர ஆச்சாரியாலும் நிறைய சொல்லியிருக்கிறார் என்பதை இதுவரை சட்பதிக்கு அர்த்தம் கேட்டதிலேயே புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த உபாசனையை முதல் படியாக கொண்டு இதிலிருந்து இரண்டாம் படியாக உபாசகனே உபாஷ்யமாகவும் உபாசிக்கப்படும் பொருளாகவும் ஆகிவிடுகிற நிர்குண அத்வைதத்துக்கு போக வேண்டும் என்றார். சரி, ஆனால் இப்படி அத்வைதானுபவம் பெற்றுவிட்ட ஞானி எப்போதும் நிர்குணத்திலேயேதான் இருக்கிறானா? அப்படி காணோமே. மகா ஞானிகளும் வெளிலோகத்தில் நிறைய காரியங்களை அனுகிரகங்களை செய்து கொண்டு தானே இருக்கிறார்கள். சுக பிரம்மத்திலிருந்து நம் ஆச்சாரியாலிலிருந்து சதாசிவ பிரம்மேந்திரால் வரை இப்படித்தானே இருந்திருக்கிறார்கள். அப்படியானால் சமாதியில் அவர்கள் பெற்ற நிர்குண அனுபவம் இவர்களை விட்டு போய்விட்டதா? இதற்கு பதில் என்னவென்றால், நாம் லோகம் தெரியாத நிலைமைதான் சமாதி. ஞானி லோக காரியம் பண்ணும்போது அவனுடைய சமாதி கலைந்து விட்டது என்று சொன்னாலும் வாஸ்தவத்தில் அந்த ஞானி லோகத்தில் காரியம் பண்ணுவதாக நமக்கு தெரிகிற போதும் கூட சமாதி நிலையிலேதான் இருக்கிறான். நமக்கு அவன் வேலை செய்வதாக தோன்றினாலும் அவனுக்கு இந்த எண்ணமோ நாம் செய்கிறோம் என்கிற கர்த்திருவமோ இல்லை. அவனுடைய பழைய தனி மனஸ் போனதுதான். அப்புறம் அவன் மூலம் ஈஸ்வரனேதான் காரியங்களை பண்ணுகிறான்.
இப்படி இவனை லோக சங்கரத்துக்காக உலக நன்மைக்காக ஈஸ்வரனே பல தினுசாக இயக்கி வைக்கிற போது இந்த நாம ரூப பிரபஞ்சத்தை பண்ணி நடத்தி கொண்டிருக்கிற சகுண பிரம்மமான தன்னையும் அவன் ரசித்து பக்தி பண்ணும்படியாக ஒரு விளையாட்டு பண்ணுகிறான். இப்படிப்பட்ட ஞானிக்கு சகுண நிர்குண பேதங்களே அடிபட்டு போய் சகுண பிரம்ம அனுபவத்திலேயே நிர்குண பிரம்மானுபவ ஆனந்தம் தெரிகிறது. இன்னும் சில சமயங்களில் இந்த துவைதமும் பலவாக இருக்கிற வெரைட்டியும் அந்த அத்வைதத்தின் வேஷம்தானே என்ற உணர்வு அவனுக்கு நன்றாக ஸ்திரப்பட்டு விட்டதால் நிர்குணமாக இருக்கிற ஏக சாந்தத்தை விட இப்படி சகல கல்யாண குணமாக இருக்கிற வெரைட்டியைத்தான் அனுபவிக்கலாமே என்று கூட தோன்றிவிடுகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து கிருஷ்ண பக்தர்களான அத்வைதிகள். இம்மாதிரி நிலையில்தான் பரம அத்வைதியான சதாசிவ பிரம்மேந்திரால் பிரம்மணி மானச சஞ்சரரே, ஹே மனமே, நிர்குண பிரம்மத்திலேயே சஞ்சாரம் பண்ணு என்று சொல்லிவிட்டு உடனே மயிலிறகை தலையில் சொருகி கொண்டிருக்கிற சகுணமான கிருஷ்ண பரமாத்மாவை பரவசமாக வர்ணிக்க ஆரம்பித்து விடுகிறார். இப்படித்தான் ஆச்சாரியாலும் ஏராளமான ஸ்தோத்திரங்களை சகுண பிரம்மத்தின் பல ரூபங்களாக இருக்கப்பட்ட அநேக மூர்த்திகளின் மீதும் பாடியிருக்கிறார். அவற்றில் கேசாதி பாத வர்ணனை, பாதாதி கேச வர்ணனை எல்லாம் பண்ணி அந்தந்த தெய்வத்தின் குண கண மகிமைகளையும் லீலைகளையும் உள்ளமுருகி கொண்டாடியிருக்கிறார். குணமந்திரம் என்பதால் நிர்குணத்தை மறந்து விட்டார் அல்லது அதை மறுத்து முரணாக பேசுகிறார் என்று அர்த்தமில்லை. மாறாக குணமந்திரம் என்பதாலேயே நிர்குணத்தை தான் அவர் சொல்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. இது எப்படி? விப்ஜியார் என்று 7 கலர்களை சொல்கிறோம். இந்த ஏழையும் ஒன்றாக சேர்த்து விட்டால் என்ன ஆகிறது? ஒரு கலரும் இல்லாமல் வெள்ளை வெளேர் என்று ஆகிவிடுகிறதல்லவா? இதே மாதிரி அத்தனை குணங்களும் அவனிடம் குடிக்கொண்டிருப்பதாலேயே அவன் ஒரு குணமும் இல்லாத நிர்குண வஸ்துவாக இருக்கிறான். ஒரு கலரும் இல்லாத சூரிய வெளிச்சம் ரிஃப்ராக்ஷனில் இத்தனை குணங்களும் ஆகிறது. நாம ரூப ரஹிதமான பிரம்மம் இத்தனை நாம ரூப ஜீவ ஜகத்துகள் ஆகிறது. தாமோதர என்றவுடன் குணமந்திர என்று ஆச்சாரியால் சொல்வதில் ஒரு வார்த்தை விளையாட்டே இப்போது தெரிகிறது.
தாம உதரன் என்றால் கயிற்றால் கட்டப்பட்ட வயிற்றை உடையவன். குணம் என்றாலும் கயிறு என்று அர்த்தம் உண்டு என்றேன். குணமந்திர என்பது குணங்களிலே கட்டப்பட்ட மாதிரி நிர்குண வஸ்து இருக்கிறது என்று சொல்வது போல தோன்றுகிறது. வாஸ்தவத்தில் குணங்களால் கட்டுப்படுத்த முடியாதவன். ஆனாலும் யசோதை எத்தனை கயிற்றாலும் கட்டி முடியாத வயிற்றை பகவானே பிறகு கட்டுக்கு அகப்படுத்தி கொண்டது போல பிரம்மமும் இப்படி சகுன மாதிரி கட்டுப்பட்டு வேஷம் போடுகிறது. என்ன ஆச்சரியம்! உபனிஷதங்களின் அர்த்தமான நிர்குண பிரம்மம் இப்படி உரலில் கட்டுப்பட்டிருக்கிறதே என்று கிருஷ்ண கர்ணாமிர்தத்தில் ஒரு ஸ்லோகம் உண்டு. குணமந்திரமாக இருப்பதும் இப்படி கட்டுப்பட்டிருக்கும் நிலைதான் என்கிற மாதிரி சட்பதி ஸ்துதியில் அடுத்தடுத்து தாமோதர குணமந்திர என்று வருகிறது. இப்படி குணத்தோடு ரூபத்தோடு அது வருகிற போது அதை ரசித்து ஆனந்தப்படுகிற நிலையிலேயே அடுத்து சுந்தர வதனாரவிந்த என்கிறார். சுந்தர அழகான, வதன முகமாகிய, அரவிந்த தாமரை, தாமரை போல அழகான முகம் படைத்தவன் என்று பகவானை வர்ணிக்கிறார். பரம அத்வைதிகள் பேச்சிலே மட்டுமில்லாமல் அனுபவிகளாக இருந்த அத்வைதிகள் பகவானின் ரூப சௌந்தரியத்தை ஓஹோ என்று வர்ணித்து ஆனந்தித்திருக்கிறார்கள். அத்வைதிகள் பக்தர்களாயிருப்பதில் குறிப்பாக கிருஷ்ணரை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்களாகவே அதிகம் இருந்திருக்கிறார்கள். கிருஷ்ண கர்ணாமிர்தம் பண்ணிய லீலாசுகர் அத்வைத சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்தான். மலையாளத்தைச் சேர்ந்தவர் அவர். அங்கே அத்வைத சம்பிரதாயம்தான் உண்டு. அதோடு கூட அவர் தங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லிக்கொள்ளும்போது தங்களுடைய குலதெய்வம் சிவபெருமான் என்றும் தாங்கள் சிவ பஞ்சாட்சரி ஜபத்தையே உயர்கதியாக கொண்டவர்கள் என்றும் சொல்லிக் கொள்கிறார். ந கழு விசாரணிய, இதை பற்றி கொஞ்சம் கூட சந்தேகமில்லை என்று உறுதிப்படுத்தி சொல்கிறார். அப்படியிருந்தும் கிருஷ்ணனிடமே உயிரை வைத்து நம்முடைய மனசை கொள்ளை கொள்கிற முறையில் அவர் கர்ணாமிர்தம் செய்திருக்கிறார். 400-450 வருஷத்துக்கு முந்தி மதுசூதன சரஸ்வதி என்று ஒரு பெரியவர் இருந்தார். பெங்காலை வங்காளத்தைச் சேர்ந்தவர் என்பது பொது அபிப்பிராயம். அத்வைத சித்தி என்று ஒரு உத்தம கிரந்தம் உபகரித்திருக்கிறார். அத்வைத சம்பிரதாயத்துக்கு வேறு நூல்களும் உதவி இருக்கிறார். இவரே பக்தி ரசாயனம் என்றும் ஒரு கிரந்தம் செய்திருக்கிறார். நிர்குண பிரம்ம அனுபவமான ஞானத்துக்கும் சகுண பிரம்ம உபாசனையான பக்திக்கும் கான்ட்ராடிக்ஷன், முரண்பாடு இல்லை என்று நிலைநாட்டுவதற்காக இந்த நூலை எழுதினார். மதுசூதன சரஸ்வதி கிருஷ்ண பரமாத்மாவின் பரம பக்தர். சிவ மகிம்ன ஸ்தோத்திரம் என்று ரொம்பவும் உயர்ந்த சிவபரமான ஸ்தோத்திரம் ஒன்று உண்டு. மகாராஷ்டிரத்திலிருந்து ஆரம்பித்து வடக்கே போக போக அது சகல ஜனங்களுக்கும் தெரிந்திருக்கும். இங்கே உங்களில் பல பேருக்கு அதன் பெயர் கூட நான் சொல்லித்தான் தெரிய வேண்டி இருக்கிறது. இந்த சிவ மகிம்ன ஸ்தோத்திரம் கிருஷ்ணனையும் ஸ்தோத்திரம் பண்ணுவதாக அதன் வார்த்தைகளுக்கு அர்த்தம் பண்ணி அவர் மதுசூதனர் ஒரு வியாக்கியானம் எழுதியிருக்கிறார். அதாவது அதற்கு சிவபரமாக அர்த்தம் பண்ணியதோடு விஷ்ணுபரமாகவும் அர்த்தம் பண்ணி எழுதியிருக்கிறார். அத்வைதிக்கு பக்தியே இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாலும் அது ஆச்சாரியாளுக்கு இருந்த மாதிரி சகல தெய்வங்களையும் ஒன்றாகவே நினைக்கிற பக்தியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற புஸ்தகம் படித்தே அத்வைதத்தை பற்றி தெரிந்து கொண்டுள்ள நாம் நினைத்தாலும் அத்வைத அனுபவியான மதுசூதன சரஸ்வதி கிருஷ்ண பரமாத்மா என்ற ரூபத்திலேயே விசேஷ பக்தி வைத்திருந்தார். உடுப்பியில் கிருஷ்ணனை பிரதிஷ்டை பண்ணினவர் மத்வாச்சாரியார். அவருடைய சித்தாந்தத்தை வலியுறுத்தி சொல்லி சங்கர ஆச்சாரியாலின் அத்வைதத்தை வன்மையாக கண்டித்தவர்களுள் வியாச தீர்த்தர் முக்கியமானவர். வியாச தீர்த்தருடைய ஆக்ஷேபனைகளுக்கு எதிராக பாயிண்டுகளை கொடுத்தே மதுசூதன சரஸ்வதி பரம அத்வைதமான நூல்களை எழுதினார். இப்படி நிர்குண பிரம்மானுபவத்தை நிலைநாட்டிய இவரே குழந்தை கண்ணன் விழித்தெழுந்தவுடன் கொட்டாவி விட்டுக்கொண்டு சோம்பல் முறித்ததை நெஞ்சுருகி பாடியிருக்கிறார். ஆனந்த மந்தாகினி ஸ்தோத்திரம் என்று கிருஷ்ணன் மேல் 100க்கு மேல் ஸ்லோகம் செய்து குணானுபவ ஆனந்தத்தை கொட்டியிருக்கிறார். அத்வைத தத்துவமாவது துவைத தத்துவமாவது என்கிற மாதிரி ஒரு இடத்தில் எனக்கு கிருஷ்ணனை தவிர வேறு ஒரு தத்துவமும் தெரியவில்லை. கிருஷ்ணாத் பரம் கிமபி தத்துவம் அகம் ந ஜானே என்று அவர் சொல்லி இருக்கிறார். தியானாபியாச என்று ஆரம்பிக்கிற ஒரு ஸ்லோகத்தில் தியானாபியாச வசிக்கிருதேன மனசா என் நிர்குணம் நிஷ்கிரியம் ஜோதி கிஞ்சா யோகினோ யதி பிரம் பச்சியந்தி பிரியந்துதே அஸ்மாகம் து தவேத லோசன சமத்காராய பூயாத் சிரம் காளிந்தி புலினோதரே கிமபி என் நீலம் மகோ தாவதி.
யோகிகள் மனசை அடக்கி உள்ளுக்குள்ளே நிர்குணமாக நிஷ்கரியமாக காரியம் இல்லாததாக உள்ள ஏதோ ஒரு ஜோதியை பார்க்கிறார்கள் என்றால் நன்றாக பார்த்துவிட்டு போகட்டும். நம்மால் அப்படி தியான அபியாசம் பண்ணி மனசை அடக்கி ஜோதி தரிசனம் செய்ய முடியவில்லையே என்று அழ வேண்டாம். அந்த ஜோதி நமக்கு வேண்டாம். அதே ஜோதி நல்ல நீல ஒளியாக இந்த யமுனா நதிக்கரையில் ஓடி விளையாடுகிறதல்லவா? கிருஷ்ண பரமாத்மாவைத்தான் சொல்கிறார். இதையே நாம் பார்த்து கொண்டிருப்போம். இது நம் கண்களுக்கு ஆனந்தமூட்டுவதாக சிரஞ்சீவியாக இருந்து கொண்டு இருக்கட்டும் என்கிறார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பரமாத்மாவை பிடித்த பிறகு எல்லாவற்றிலும் அந்த பரமாத்மாதான் இருக்கிறது. எல்லாம் அந்த பரமாத்மாவில்தான் இருக்கிறது. எல்லாமாகவும் அந்த பரமாத்மாவே தான் இருக்கிறது என்று அனுபவபூர்வமாக தெரிந்து விடுவதால் எதையும் விட வேண்டிய அவசியம் இருப்பதில்லை. இந்த நிலையில்தான் அத்வைதிகள் சகுண பிரம்மத்தை ஸ்தோத்திரம் செய்வது வாஸ்தவத்தில் பிரிவு இல்லையே, பிரிவு மாதிரி இருப்பது விளையாட்டுத்தானே. நாமும் தான் பக்தனாக பிரிந்திருந்து சகுனத்தை ரசிக்கலாமே. சமுத்திரமும் அலையும் மாதிரி ஏகத்திலேயே பிரிந்த மாதிரி இருக்கலாமே என்று இருக்கிறார்கள். அப்படித்தான் ஆச்சாரியாலும் குணமந்திர சுந்தர வதனாரவிந்த என்று குண ரூபங்களை ஸ்துதிக்கிறார். எல்லா குணமும் குடிக்கொண்டிருப்பதாலேயே ஒரு குணமும் இல்லாத நிர்குண பிரம்மமாக பகவான் இருக்கிறான் என்பதுதான் குணமந்திர என்பதற்கு அர்த்தம். ஒரு குணமோ அல்லது சில குணங்களோ மட்டும் பகவானுக்கு இருப்பதாக சொன்னால் அவன் நிர்குணம் இல்லை. இந்த ஒரு சில குணங்களுக்குள்ளேயே கட்டுப்பட்டிருக்கிறான் என்று ஆகும். ஒருத்தன் வெளுப்பாய் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் வெள்ளை கலர் மட்டும் உள்ளவன் என்று அர்த்தம். ஒருத்தன் வெள்ளையாகவும் இருக்கிறான், கருப்பாயும் இருக்கிறான், பச்சையாகவும் இருக்கிறான் என்று சில கலர்களை மட்டும் சொல்லி நிறுத்தினாலும் அவன் அந்த சில கலர்கள் மட்டுமே என்றாகும். ஆனால் ஒருத்தன் இன்னும் மற்ற எல்லா கலர்களாகவும் இருக்கிறான் என்றால் என்ன ஆகும்? அவன் வாஸ்தவத்தில் இவற்றில் எந்த கலருமே இல்லை, ஒரு கலருமே இல்லாமல் இருக்கிறவன்.
ஒவ்வொரு சமயத்தில் இப்படி ஒவ்வொரு கலராக தெரிகிறவன் என்றுதானே ஆகும். இப்படியேதான் நல்லது கெட்டது, அழகானது அழகில்லாதது, புண்ணியம் பாபம், தர்மம் அதர்மம் முதலிய எல்லா குணங்களுமாக குணமந்திரமாக பகவான் இருக்கிறான் என்பதாலேயே அவன் வாஸ்தவத்தில் இந்த எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட நிர்குணமாக இருந்து கொண்டே இப்படி பல குணங்கள் உள்ளவனாக தெரிகிறான் என்பதுதான் தாத்பரியமாகும். நமக்கு பிடித்த மாதிரி நாம் பிரீத்தியோடு பக்தியோடு நினைத்து உருகுகிற மாதிரி அரூபமான அவனே அழகான ரூபத்தோடு வருகிறான். சுந்தர வதனாரவிந்த என்று ஆச்சாரியால் தாமரை திருமுகத்தோடு கூடிய இந்த அழகு ரூபத்தை சொல்கிறார். அரூபத்துக்கு ரூபம் வந்தவுடனேயே பெயரில்லாத அதற்கு பெயரும் வந்துவிடுகிறது. நாம் ரூபம் என்று சேர்த்து சொல்வது போல உருவம் வந்தவுடன் பேரும் வேண்டும். கோவிந்த என்று பெயர் சொல்லி கூப்பிடுகிறார் ஆச்சாரியார். சுந்தர வதனாரவிந்த கோவிந்த. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.